வணக்கம் மக்களே, ஒரு சுவையான இறால் மிளகு வறுவல் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு கடாயில் போட்டுட்டு ஐம்பது மில்லி அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றி லேசாக சூடு பண்ணி வதக்குறோம். லேசாக எண்ணெய் சூடாகும்போது கருவேப்பிலையை சின்ன சின்ன துண்டுகளை நறுக்கியிருக்கோம். நறுக்கி அதை இதில் சேர்த்துருக்கோம். இப்போ பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுள்ள வெங்காயத்தை ரொம்ப பொடியாக நறுக்கி இதோட சேர்த்து வதக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது ஒரு அஞ்சு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி அதை சேர்த்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்குறோம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். மிதமான தீயில் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா செவக்க வெந்துருச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்குறோம். இப்போது ஒரு ஐம்பது கிராம் அளவு தக்காளி நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா கிண்டிக்கிறோம். இப்போது ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு, அரைச்ச மிளகு ரெண்டையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து அதையும் நல்லா வதக்குறோம். இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விட்றோம்.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வெங்காயம்லாம் வெந்து கொதி வரும்போது அலசி தயாராக வச்சுருக்க இறாலை இந்த இதில் சேர்த்து நல்லா பிரட்ட போகிறோம். இறாலை போட்டு கிண்டிட்டு ஒரு மிதமான தீயில ஒரு பத்து நிமிஷம் லேசாக அப்படியே சூடாகும்போது இறால் நல்லா மசாலாவோட கலந்து ஒரு அற்புதமாக வெந்து ஒரு அற்புதமான இறால் மிளகு வறுவல் சுவையாக நமக்கு தயாராகிட்டது. இறால் கொதித்து வர அந்த மணமே ரொம்ப அற்புதமாக அருமையாக இருக்குது. ஆவி பறக்க கொதிக்க கொதிக்க சுவையான ஒரு இறால் மிளகு வறுவல் தயார் பண்ணிட்டோம். நீங்களும் வாய்ப்பு இருந்தால் இது மாதிரி நல்லா பண்ணி சாப்பிடுங்க மக்களே. நன்றி மக்களே.